ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்விடி ரமேஷ். ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட சப்ஸ்கிரைபரை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கே வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல முடியும். என்னோட வேலையாக இருக்கட்டும், என்னோட டிக்டாக்காக இருக்கட்டும், எல்லாமே ரெண்டையும் ஒரே நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ நான் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வரேன். சினிமாவில் நடிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ யாரெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியும். வேறு யாரும் கிடையாது, எனக்கு முகம் தெரியாதவங்களும் கிடையாது, கூட இருக்கிறவன் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு விஷயம் நல்லாவே தெரியும். ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. நீங்கள் நினைக்க மாதிரி நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச கோலா நான் கிடையாது, ஓகேவா? ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்து பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, எட்டு வருஷமாக நான் போராடிட்டு இருக்கேன். ஸோ அந்த போராட்டத்தின் விளைவுக்கு அப்புறம் தான் எனக்கு சினிமாங்கிற வாய் வாய்ப்பு மூணு படத்துக்கு கிடச்சிருக்கு, ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஒரு படம் நான் வந்து நடிச்சிட்டேன். அந்த படம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாத ஒன்றுமே கிடையாது. எனக்கு வந்து செவன் டேஸ் ஒர்க்கு, அதில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் லீவு. ஸோ அந்த ஒரு நாள் லீவில் நான் லீவு எடுத்து என்னுடைய பேஷனான எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமான சினிமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எல்லாமே உங்களால் சப்போர்ட்டாக மட்டும்தான், ஓகேவா? ஸோ அதில் நான் எந்த மாற்றமும் சொல்ல மாட்டேன். நீங்களும் கண்டிப்பாக நான் இல்லை. ஆனால் சில பேர் அதை தடுக்க நினைக்கிறீங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தடுத்து பாருங்கள், ஓகேவா? அதனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, கூட இருக்குன்னு இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு தான் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. அதாவது நம்மளை முகம் தெரியாதவன் எங்கேயும் இருக்கிறவங்க கூட நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம கூட இருக்கிறவன் நம்ம மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ரொம்ப எமோஷனலாக இருக்குது. சத்தியமாக சொல்ல போகணுமா, எனக்கு எனக்கு வந்து உங்கள் முன்னாடி அழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அழுக சாதாரண வராது. இருந்தாலும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம கூட இருந்துக்கிட்டு நம்ம கூட பழகிட்டு உன்னால் முடியாது, உன்னால் இது செய்ய முடியாது, நீலாம் லாய்க்கு இல்லை அப்படி இப்படி நம்மளை வந்து டிமோட்டிவ் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இதை ஏன் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இந்த குதிரை நிற்காது. இந்த குதிரை உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது எட்டு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, பதினஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ என்னோட இலக்கை நான் அடையிற வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், முடியலை அப்படின்னா தயவு செஞ்சு ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்கள், ஓகேவா? நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் மூணு படத்துக்கு கமிட்டாக இருக்குன்னு சொல்லி. ஒரு படம் சக்ஸஸாக முடிஞ்சிட்டு இன்னும் ரெண்டு படம் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் அதுக்குள்ள ஷூட்டிங்கும் போகும். ஸோ என்னோடய வார லீவில், வாரத்தில் ஒரு நாள் லீவில் தான் என்னோடய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்காக நான் தனியாக லீவு போட்டோ எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நான் வந்து பொய் சொல்லிட்டோ போகணும் எந்த ஒரு அவசியமே கிடையாது, சரியா? ஏன்னா எனக்கு எந்த அளவுக்கு வந்து பேஷன், என்னோடய ஆம்பிஷன் முக்கியம், அதே அளவுக்கு என்னோடய ஒர்க்கு முக்கியம், ஓகேவா? ஸோ ரெண்டுமே எனக்கு ரெண்டு கண்கள் தான். ஒரு பக்கம் ப்ரொஃபஷனல், ஒரு பக்கம் பேஷன், ரெண்டையுமே நான் பார்ப்பேன். ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ண என்னால் முடியும். ஸோ என் நிலைமையில நீங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஓடுவீங்களான்னு கூட சத்தியமாக தெரியாது எனக்கு. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ஓடுறேன், ஓடிக்கிட்டு இருப்பேன், ஓடுவேன், ஓகேவா?
அந்த மாதிரிலாம் எமோஷனலாக வீடியோ போட்டதே கிடையாது. அந்த மாதிரிலாம் போடணும்னு நினைக்கக்கூட மாட்டேன். இதெல்லாம் ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் நினைப்பேன். எனக்கு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வந்திருக்கு, எவ்வளவோ ட்ரோல் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை. ஆனால் என் கூட என் கூட பழகுறவங்க வந்து என்னை வந்து இந்த மாதிரி டிமோட்டிவ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணலை. இதை ஏன் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு முகம் தெரியாம கூட கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் நல்லா வரணும்னு நினைப்பான். ஆனால் உங்கள் கூட இருக்கிறவன் உங்கள் கூட நல்லா பேசிட்டு உங்களை முன்னாடி நல்லா பேசி உங்கள் முதுகில் குத்த நினைப்பான். அது யாருன்னு நான் பேர் சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு தோணும். ஓகேவா? ஸோ அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்விடி ரமேஷ். தயவு செஞ்சு என்னோடய வேலையில் என்னோடய வழியில் நான் போய்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு விட்டுருங்க. நான் என் ரூட்டுக்கு நான் பாட்டில் போய்கிட்டே இருப்பேன். சரியா? ஆர்விடி ரமேஷ் அப்படின்னு சொன்னால் இதுதான். ஓகேவா? என்னால் இப்படி முடியாது. அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். அதான் எமோஜி பண்ணி காட்டினேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் மட்டும்தான் என்னை வந்து சினிமா லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. சினிமான்னு ஒன்று அதுக்காக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹீரோ பக்கத்தில் ரோலு ஒரு கேரக்டரு அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். சினிமாக்குள்ளே என்டர் ஆகிட்டேன், அதுவே எனக்கு பெரிய விஷயந்தான். அது என்ன ரோலாக வேணாலும் இருந்துட்டு போகும். ஸோ அதை வந்து நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அந்த புண்ணியத்தில் ஏதாவது கேமராவில் ஏதாவது ஃப்ரேமில் நான் வந்துடுவேன் தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு படம் முடிஞ்சிட்டு இன்னும் ரெண்டு படங்கள் இருக்குது. அது அடுத்தடுத்த ஷூட்டிங் போகும். என்னுடைய செவன் டேஸ் ஒர்க்கில் ஒரு நாள் லீவு. ஸோ எல்லா கம்பெனிலையும் கொடுக்குற மாதிரி தான் ஒரு நாள் லீவு எனக்கு தராங்க. அந்த லீவில் என்னோடய காரியத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் யார் லைஃப்பில் நான் தலையிட மாட்டேன். ஆனால் என் லைஃப்பில் யாரும் தலையிட்டாலும் தலையிட்டவங்களை விடவும் மாட்டேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு புதுசாக பார்க்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், சாரி நான் சப்ஸ்கிரைபர், நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. நிறைய பேர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்னோடய லைஃப்பில் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து யூடியூப்னு உடனே ஏதாவது நல்ல விஷயம் சொல்லணும், ஏதாவது கருத்து சொல்லணும், ஏதாவது எப்படி சொல்ல, ஏதாவது எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி வீடியோஸ் போடணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அது அல்ல என்னோடய நோக்கம். என்னோடய ரூட் இதுதான். என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை என்னோடய பயோடேட்டா தான் சொல்லிகிட்டு இருக்கேன். பயோகிராஃபின்னு சொல்லலாம். என் அன்றாட வாழ்க்கையில் எனக்கு என்ன நடக்குது, என் ஃப்ரெண்ட்ஸால் எனக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குது, என்னை சுற்றி உள்ளவங்களால் என்னென்ன பாதிப்பு இருக்குது, நான் எப்படி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மேலே வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் இந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். விருப்பம் இல்லாதவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இல்லாதவங்க அதுக்கு அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் பார்க்குற வரைக்கும் உங்களை பார்க்க வைப்பேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் என் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பிகள் எல்லாரும். அந்த எல்லாம் கேட்கலாம், முடியெல்லாம் விட்டுருக்கீங்க, ஆளே மாறிட்டீங்க, நெத்தியில் குங்குமம் ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி மாறிக்குன்னு நினைக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஒன்றுமே இல்லை. இது வந்து என்னோடய தோற்றத்தை மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் மாற்றிருக்கேன். ஓகேவா? Thank you thank you thank you. என்ன பேசினாலும் உங்கள் வேலையை நீங்கள் பண்ண தான் போகிறீங்க, நான் தடுக்க போகிறீங்க, தடுங்க. எங்கே போய் முடியுது நானும் பார்க்குறேன். Thank you நண்பா.